அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது செவ்வாய் தோஷம் நீங்கவும் வீடு நிலம் சொத்து பணம் கிடைக்கவும் செய்ய வேண்டிய முருகர் வழிபாட்டினை பார்க்கப் போகிறோம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற தினம் தைப்பூசத் திருநாளாகும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தீராத வினைகள் துன்பங்கள் நீங்கும். தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தால் முருகனின் அருள் மட்டுமின்றி நவகிரகங்களின் அருளும் கிடைக்கும். இதனால் துன்பங்கள் தடைகள் நீங்குவதுடன் அளவில்லாத நன்மைகளையும் தரும். மிகவும் உயர்ந்த விரதம் இந்த தைப்பூச விரதமாகும். தை மாதத்தில் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளிலேயே தைப்பூசம் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தீராத பிரச்சனைகளும் தீரும். இதனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் தைப்பூசம் அன்று விரதம் கடைபிடிப்பது வழக்கம். முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் தைப்பூசத்திற்காக நாற்பத்து எட்டு நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். தைப்பூசம் இந்த ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகனை வழிபட்டு விரதத்தை துவங்க வேண்டும். அதன் பிறகு அருகிலிருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி முருகப்பெருமான் சன்னதியை ஆறு முறை சுற்றி வந்து வழிபட வேண்டும். முருகன் சன்னதியில் அமர்ந்து முருகனின் சடாக்ஷர மந்திரமான ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கண்களை மூடி மனதில் முருகனை நினைத்து உச்சரிக்க வேண்டும். பிறகு நம்முடைய வேண்டுதலை சொல்லி முருகனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். மாலையில் வீட்டில் விளக்கேற்றி முருகனை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருக்கலாம். பூஜை அறையில் ஷட்கோண கோலமிட்டு ஆறு அகல் விளக்குகளில் விளக்கேற்றி வைத்து வழிபட வேண்டும். முருகனுக்குரிய மந்திரங்களை பாடல்களை படித்து வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் முழு உபவாசமாகவும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். மாலையில் முருகனுக்கு நைவேத்தியம் படைத்து மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முருகனுக்குரிய ஓம் சரவண பவ மந்திரத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரப்படி பூசம் நட்சத்திரம் என்பது மங்களகாரகனான குரு பகவான் உச்சம் பெறும் நட்சத்திரமாகும். பௌர்ணமி சந்திரனுக்குரிய நாளாகும். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வருவது மிக மிக விசேஷம். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமுள்ளவர்கள் தவறாமல் இந்த நாளில் வழிபட வேண்டும்.
தைப்பூசத்தன்று முருகப்பெருமானின் அருளுடன் குரு, சந்திரன், செவ்வாய் ஆகியோரின் அருளும் கிடைக்க சில குறிப்பிட்ட பொருட்களை முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை அள்ளித்தரும். தைப்பூசம் அன்று பச்சரிசியில் மஞ்சள் கலந்து வைத்து அதன் மீது ஆறு அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். அந்த ஆறு விளக்குகளுக்கு முன்பு ஆறு தாமரை மலர்கள் வைத்து வழிபட வேண்டும். முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கலுடன் கருப்பு கொண்டை கடலை சுண்டல் செய்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சூட்டுவதும் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மிக மிக சிறப்பானதாகவும். இப்படி வழிபடுவதால் முருகன், சந்திரன், குரு பகவான் ஆகியோரின் அருளை பெற முடியும். இதனால் செவ்வாய் தோஷம் நீங்குவதுடன் செவ்வாய் பகவானின் அருளால் வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.